என் தலைவர் சின்னய்யா டாக்டர் பெரியா எடுக்கிற வரைக்கும் கவலைப்பட வேண்டாம் அவருக்காகவா சொத்து கேட்கிறாரே அவருக்கா அவர் பிள்ளைகளுக்கா உங்கள் பேரன் பேச்சு பேச்சு அனைவருக்கும் கவர்மெண்ட் இதை தூட்டி கழிக்க வேண்டும்தா இன்றை வரைக்கும் அல்ல பகலும் அழகா பாடுபட்டுக் கொண்டு இருக்கின்ற ஒரு தலைவன் மருத்துவ டாக்டர் ஐயா நீ ஏன் நிற்க மாட்டீங்க இன்னைக்கு இந்த கூட்டத்திற்கு வந்தமின்ன இன உணர்வு இன ஒரு சமுதாயன் டாக்டர்

இதை ஏன் நான் உணர்ச்சி வசப்படுகின்ற யாரோ பொது கூட்டம் போறாங்க பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு பாத்தாளி மக்கள் அன்னைக்கு அதுக்கப்புறம் காமராஜர் அண்ணா அண்ணாக்கோரை வரார் கலைஞர் வரார் ஸ்டாலின் வர்றாரு அதை மாற்றி டாக்டர் சிங்கையா பெரியா சமுதாயத்துக்கு டாக்டர் சிங்கையா டாக்டர் பெரிய